Myv three உறுப்பினர்களுக்கு வணக்கம். நம்ம எவ்வளோ நாளாக அமைதியாக இருந்ததுக்கு அந்த அமைதிக்கு கிடைத்த வெற்றி தாங்க நம்ம எம்டியோட பெயில். ஆமாங்க, நம்ம எம்டிக்கு நேற்று நேற்று ஈவினிங், நேற்று சாயந்தரம் பெயில் கிடச்சிருச்சிங்க. நேற்று காலையில் பெயில் மனு அப்ளை பண்ணாங்க. மத்தியானம் மத்தியானத்துக்கு மேலே ஹியரிங் வந்துச்சுங்க. சாயந்தரத்துக்கு மேலே பெயில் கிராண்டட் பெயில் அப்படின்னு சொல்லி பெயில் கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இதெல்லாம் நம்மளுடைய பொறுமைக்கு கிடைத்த வெற்றின்னு நம்ம எடுத்துக்கலாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று வெளியில் இருந்ததுனால வீடியோ போட முடியலைங்க. ஆனால் லைவ் மட்டும் கொஞ்சம் சின்னதாக போட்டு போஸ்ட் பண்ணியிருந்தேன். அது எத்தனை பேருக்கு ரீச் ஆச்சுன்னு தெரியல. ரொம்ப நன்றிங்க. எல்லாரும் பொறுமை காத்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம பொறுமை கிடைத்த பரிசு தாங்க நம்ம எம்டியோட பெயிலு. இன்னைக்கு அவர் அந்த ப்ராப்பரான ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஜெயிலிருந்து வெளியில் வர்றதுக்கு மத்தியானத்துக்கு மத்தியானத்துக்கு மேலே ஆயிருங்க. அநேகமாக இன்னைக்கு சாயந்தரம் அவர் வீடியோவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி சாயந்தரம் வீடியோ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா கண்டிப்பாக நாளைக்கு காலைல வந்துடுவாருங்க. யாரும் கவலைப்படாதீங்க. ஆப்பு ரீலான்ச் ஆகிவிடும். இது யாரும் இதுக்கு யாரும் க கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக ஆப் ரீலான்ச் ஆகிவிடும். ஓகேங்களா? புதுசு புதுசாக அதில் அப்டேட் வரப்போகுதுங்க. புதுசாகவே ரீலான்ச் ஆக போகுது. அது எப்படின்னு தெரியல. அது எம்டி வந்து சொன்னால் தான் தெரியும். ஓகேங்களா? அப்டேட் வந்துங்க நேற்று மதியம் மதியமே எனக்கு நியூஸ் கிடைச்சிருச்சுங்க பெயிலோட அப்டேட். இருந்தாலும் வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். கார்த்திக் பிள்ளையும் அதை தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்பார். அந்த விஷயத்தை வந்து வெளியில் சொல்லாதீங்க, பெயிலோட மூமெண்ட்டா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நேற்று ம மதியமே எனக்கு நியூஸ் கிடைச்சிருந்தாலும் அதை வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு சூழ்நிலை இருந்ததுனால நான் அதை பற்றி எதுவுமே சொல்லிங்க. ஆனால் மத்தியானம் அந்த ஆப்போட அப்டேட் வேணால் ஒரு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அதே உங்களுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி ஆகியிருக்கும். இனி ஸ்டோர்லேயும் பொருட்கள் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருங்க. பழையபடி நம்ம கம்பெனி ரன்னிங் ஆக ஆரம்பிச்சிரும். நல்லா ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் ஸ்டெப்பாக எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நம்ம எம்டி நம்ம தலைவரும் வந்துட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷத்தை சந்தோஷத்தில் எனக்கு கையை ஓடல காலு ஓடலைங்க. நேற்று திடீர்னு ஒரு அறிவிப்பு வந்து பெயில் கிடச்சிருச்சு அப்படின்ட்டு. ஆகவே நீ உறுப்பினர்கள் யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை. வதந்திகளை தயவு செய்து யாரும் நம்பாதீர்கள், நம்பாதீர்கள், நம்பாதீர்கள். வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
அவர் வந்து கண்டிஷன் பெயில வந்துக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு கூட அவர் மறுபடியும் ஜெயிலுக்கு போயிடுவார், அதை பண்ணிடுவார், அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் மறுபடியும் வதந்தியெல்லாம் கி கிளப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால யாரும் அதையெல்லாம் நம்பாதீங்க, அந்த சேனலையே பார்க்காதீங்க. அந்த மாதிரி சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் சரிங்க, அந்த மாதிரி சேனலை பார்க்காதீங்க. ஓகேங்களா? அதனால் உங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், நீங்கள் வந்து அந்த அது மாதிரி நெகட்டிவ் விஷயத்தையெல்லாம் பார்த்து நீங்களே வருத்தப்படாதீங்க. ஓகேங்களா? அடுத்தது MD அவர்கள் வீடியோவுக்கு வந்துடுவார், என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக வீடியோவுக்கு வருவார். முடிஞ்சால் இன்னைக்கு சாயந்தரம் வீடியோவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா காலையில் தான் வருவார். ஏன்னா மத்தியானத்துக்கு மேலே தான் வந்து ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு அவர் வெளியில் வராரு. முடிஞ்சால் சாயந்தரம் வீடியோவுக்கு வருவார். இல்லை அப்படின்னா நாளைக்கு காலையில் தான் வருவாங்க. உடனே வந்து அவர் நேற்றே பெயில் கிடச்சிருச்சு, இன்னும் வீடியோவுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் புலம்ப ஆரம்பி ஆரம்பிச்சிடாதீங்க. கண்டிப்பாக வீடியோவுக்கு வருவார். அவரும் வீடியோவுக்கு வரணும்னா அவருக்கும் ரொம்ப ஆர்வமாக தான் இருக்குது, மக்களை சந்திக்கணும் அப்படின்ட்டு. கூடிய விரைவில் அவருடைய குரலையும் அவர் பேசுகிற இதையும் பார்க்கலாம். அந்த தோணியை ஒரு மாதிரியாக ஒரு வைபை உண்டு உண்டு பண்ணணும் நமக்கு. அவர் பேசும்போது அவர் குரலை நே நேரடியாக கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதெல்லாம் பழைய வீடியோவில் தான் நான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ புது வீடியோவில் ஃப்ரெஷ்ஷாக வந்து பேச போகிறாரு. நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கூடிய விரைவில் வந்துடுவாருங்க. ஓகே, உங்களோட சேர்ந்து நானும் காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா போன தடவை வந்துங்க உடனுக்குடனே அப்டேட் கொடுத்ததுனால நமக்கு கிடைக்க வேண்டிய மெரிட் பெயில் கடைசி நேரத்தில் மிஸ் ஆயிடுச்சு. அதனால வந்து எல்லாம் அமைதியாக இருந்துட்டோம். சரி, இந்த இந்த டைம் வந்து நம்ம மிஸ் பண்ண வேணாம் அப்படின்ட்டு. ஓகேங்களா? நம்ம கம்பெனி லீகலாக இருக்கிறதுனால நமக்கு ஒரே நாளில் பெயில் கிடைச்சிருச்சு. ஓகேங்களா? இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி போயிருக்கும். லீகலாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால யாரும் பயப்படாதீங்க. அந்த அவங்க அதை சொல்கிறாங்க இவங்க இதை சொல்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு மறுபடியும் வீடியோ போட்டால் கூட போய் நெகட்டிவ் வீடியோ தயவு செஞ்சு யாரும் பார்க்காதீங்க. பார்த்த வரைக்கும் போதும். பார்த்த அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் வந்து ரொம்ப மனவேதனை அடைஞ்சது தான் மிச்சம். எவ்வளவோ சேனலில் பாசிட்டிவாக கரெக்டான நியூஸ் சொல்கிறாங்க. நம்ம சேனல்லே கூட வருதுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பா பார்க்குறவங்களுக்கு க கரெக்டான நியூஸ் வந்து சேர்ந்துடும். சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் முடிஞ்சால் உங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்தது அப்டேட் வரும். நான் எதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன் அப்படிங்கிறத நான் போக போக சொல்கிறேங்க. இனி எல்லாமே திடீர் திடீர்னு தாங்க நடக்கும். சொல்லிக்கிட்டு எதுவும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கண்டிஷன் ஃபெயில் அப்படிங்கிறதுனால யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்க கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு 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 வாசகம் இடம் பெற்றுள்ளதா இடம் பெற்றுள்ளதாக ஒரு தகவல் இருக்குங்க. அப்படி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலிங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் வந்து பேமெண்ட் தரேன், இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு அவர் வெளிப்படையாக சொல்ல முடியாது. அவரால் சொல்ல முடியலனாலும் ஏற்கனவே போகின்னு ஒருத்தர் நம்ம MD ஃபாரம் யூடியூப் சேனலில் பேசிட்டு இருக்காரு. அவர் சொல்ல முடியலனா கூட அவரை வச்சு கூட அவர் அவர் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை போக போக பார்ப்பேங்க. இனி எல்லாமே திடீர் திடீர்னு தாங்க நடக்கும். அவர் வந்து செயலில் தான் காட்டுவார். இனிமேல் சொல்லிட்டு செய்கிற மாதிரி இல்லைங்க. இனி எல்லாமே மறைமுகமாக தான் நடக்கும். எல்லாமே செயலில் தான் காட்ட போகிறாரு. பணம் வருவது கூட திடீர்னு தான் நடக்கும். சொல்லிட்டு பணம் போடுறது அது இனி அப்படி அப்படி அது எந்த அளவுக்கு எப்படின்னு தெரியல. ஆனால் வந்து உங்களுடைய வேலெட்டில் ஏற்கனவே வித்ட்ரா கொடுத்துக்கிற பணம் திடீர்னு தான் உங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரப்போகுது. அப்படி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதனால் அமௌண்ட்டை பற்றி யாரும் கவ கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? அமௌண்ட்டை பற்றி யாரும் கவலைப்படாதீங்க. என் ஆப்பு வந்து ரீலான்ச் ஆகிடும். அதனால் யாரும் கவலைப்படாதீங்க. நன்றி, வணக்கம்.